ஓசியா இரண்டாம் அதிகாரம் உங்கள் சகோதரரை பார்த்து அம்மி என்றும் உங்கள் சகோதரிகளை பார்த்து ருஹாமா என்றும் சொல்லுங்கள் உங்கள் தாயோடே வழக்காடுங்கள் அவள் எனக்கு மனைவியும் அல்ல நான் அவளுக்கு புருஷனும் அல்ல அவள் தன் வேசித்தனங்களை தன் முகத்தினின்றும் தன் விபசாரங்களை தன் ஸ்தனங்களின் நடுவினின்றும் விலக்கி போட கடவுள் இல்லாவிட்டால் நான் அவளை நிர்வாணமாக உறிந்து அவள் பிறந்த நாளில் இருந்த வண்ணமாக அவளை நிறுத்தி அவளை அந்தர வெளியைப் போலாக்கி அவளை வறண்ட பூமியைப் போல் விட்டு அவளை தாகத்தால் சாகப் பண்ணுவேன் அவளுடைய பிள்ளைகள் சோரப் பிள்ளைகளாகையால் அவர்களுக்கு இறங்காதிருப்பேன் அவர்களுடைய தாய் சோரம் போனால் அவர்களை கற்பந்தரித்தவள் லட்சையான காரியங்களை செய்தாள் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆட்டு மயிரையும் பஞ்சையும் எண்ணெயையும் பானங்களையும் கொடுத்து வருகிற என் நேசர்களை பின்பற்றிப் போவேன் என்றாள் ஆகையால் இதோ நான் உன் வழியை முள்ளுகளினால் அடைப்பேன் அவள் தன் பாதைகளை கண்டுபிடிக்கக்கூடாதபடிக்கு கூடாதபடிக்கு மதிலை எழுப்புவேன் அவள் தன் நேசர்களை பின்தொடர்ந்தும் அவர்களை சேருவதில்லை அவர்களை தேடியும் கண்டுபிடிப்பதில்லை அப்பொழுது அவள் நான் என் முந்தின புருஷனிடத்துக்கு திரும்பி போவேன் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் அப்பொழுது எனக்கு நன்மையாயிருந்தது என்பாள் தனக்கு நான் தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயையும் கொடுத்தவர் என்றும் தனக்கு நான் வெள்ளியையும் பொன்னையும் பெருகப்பண்ணினவர் என்றும் அவள் அறியாமற் போனாள் அவைகளை அவர்கள் பாகாலுடையதாக்கினார்கள் ஆதலால் நான் என் தானியத்தை அதன் காலத்திலும் என் திராட்சரசத்தை அதன் காலத்திலும் திரும்ப எடுத்துக்கொண்டு அவளுடைய நிர்வாணத்தை மூடுகிறதற்கு நான் கொடுத்திருந்த ஆட்டு மயிரையும் சணலையும் திரும்ப பிடுங்கிக் கொள்ளுவேன் இப்போதும் அவளுடைய நேசர்களின் கண்களுக்கு முன்பாக அவளுடைய அவலட்சணத்தை வெளிப்படுத்துவேன் ஒருவரும் அவளை என் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பதில்லை அவளுடைய எல்லா மகிழ்ச்சியையும் அவளுடைய பண்டிகைகளையும் அவளுடைய மாதப் பிறப்புகளையும் அவளுடைய ஓய்வு நாட்களையும் சபை கூடுகிற அவளுடைய எல்லா ஆசரிப்புகளையும் ஒளிய பண்ணுவேன் என் நேசர்கள் எனக்கு கொடுத்த பணயம் என்று அவள் சொன்ன அவளுடைய திராட்ச செடிகளையும் அவளுடைய அத்திமரங்களையும் நான் பாழாக்கி அவைகளை காடாய் போக பண்ணுவேன் காட்டு மிருகங்கள் அவைகளை தின்னும் அவள் பாகால்களுக்கு தூபங்காட்டி தன் நெற்றி பட்டங்களினாலும் தன் ஆபரணங்களினாலும் தன்னை சிங்காரித்துக் கொண்டு தன் நேசரை பின்தொடர்ந்து என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம் அவளை விசாரிப்பேன் என்று கத்தர் சொல்லுகிறார் ஆயினும் இதோ நான் அவளுக்கு நயங்காட்டி அவளை வனாந்திரத்தில் அழைத்து கொண்டு போய் அவளோட பட்சமாய் பேசி அவ்விடத்திலிருந்து அவளுக்கு அவளுடைய திராட்சத் தோட்டங்களையும் நம்பிக்கையின் வாசலாக ஆகோரின் பள்ளத்தாக்கையும் கொடுப்பேன் அப்பொழுது அவள் அங்கே தன் இளவயதின் நாட்களிலும் தான் எகிப்து தேசத்திலிருந்து வந்த நாளிலும் பாடினது போல் பாடுவாள் அக்காலத்தில் நீ என்னை இனி பாகாலி என்று சொல்லாமல் ஈஷி என்று சொல்லுவாய் என்று கத்தர் உரைக்கிறார் பாகால்களுடைய நாமங்களை அவள் வாயிலிருந்து அற்றுப்போக பண்ணுவேன் இனி அவைகளின் பேரை சொல்லி அவைகளை நினைக்கிற நினைப்பும் இல்லாமற் போகும் அக்காலத்தில் நான் அவர்களுக்காக காட்டு மிருகங்களோடும் ஆகாயத்து பறவைகளோடும் பூமியிலே ஊறும் பிராணிகளோடும் ஒரு உடன்படிக்கை பண்ணி வெள்ளையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் தேசத்திலே இராதபடிக்கு முறித்து அவர்களை சுகமாய் படுத்துக்கொண்டிருக்க கொண்டிருக்க பண்ணுவேன் நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக்கொள்வேன் கொள்ளுவேன் நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன் உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன் நீ கத்தரை அறிந்து கொள்ளுவாய் அக்காலத்தில் நான் மறுமொழி கொடுப்பேன் என்று கத்தர் சொல்லுகிறார் நான் வானங்களுக்கு மறுமொழி கொடுப்பேன் அவைகள் பூமிக்கு மறுமொழி கொடுக்கும் பூமி தானியத்துக்கும் ரசத்துக்கும் எண்ணெய்க்கும் மறுமொழி கொடுக்கும் இவைகள் இஸ்ரேலுக்கும் மறுமொழி கொடுக்கும் நான் அவளை எனக்கென்று பூமியிலே விதைத்து இரக்கம் பெறாதிருந்தவளுக்கு இறங்குவேன் என் ஜனம் அல்லாதிருந்தவர்களை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்லுவேன் அவர்கள் என் தேவனே என்பார்கள் என்றார்